இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே எங்கே பறந்தன. இலை மறைவினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம்.
மானிட்டர் மானிட்டர் எங்கடே மானிட்டர்?
இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே எங்கே பறந்தன. சாரல் தோறும் முகில்களும் தஞ்சம் பாடும் மலர்களும்,
ஆமா
சாரல் தோறும் முகில்களும் தஞ்சம் பாடும் மலர்களும், ஆனந்த புதுவெள்ள நீர் ஓட்டமும் ஆகாய பூப்பந்த தேரோட்டமும் மானாக கலைமானாக பார்த்தன ரசித்தன ஓராயிரமே. இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே பறந்தன. பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் அழகனே. பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் அழகனே. எங்கெங்கும் அவர் போல நான் காண்கிறேன், அங்கங்கே என்னை போல அவர் காண்கிறார். நீ ஏனோ இனி நான் ஏனோ, அழிக்கவும் பிரிக்கவும் முடியாதம்மா. இரு பறவைகள் மழை முழுவதும் இங்கே பறந்தன. இலை மறைவினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், தெய்வமும் தந்த அதிசயம்.
அம்மா வணக்கம்மா.
அப்பாடா, வாங்கம்மா. வணக்கம்மா வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணே.
ஆமாம்மா,
ஆமா, இந்த பெண்ணு யாரு புதுசா இருக்காங்க?
என்னதான் உங்க அப்பா
ஆ என்ன
புதுசா வச்சிருக்காரு வேலைக்கு.
உங்க அப்பா என்னதான்
ஆ என்னடி?
வெக்கமா இருக்கு சொல்றதுக்கு,
ஏ அப்பா,
வெக்கமா இருக்கு. உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு?
வெக்கமே இல்லாம பொம்பளை வேஷம் போட்டுட்டு வந்து தைரியமா நிக்கிறிய நீ இந்த ஊர்ல.
ஆ
அதுக்கே தைரியம் வந்துருச்சுன்னா அப்ப நீ இதை சொல்றதுக்கே உனக்கு என்னடி வெக்கம்?
அம்மா, அந்த வேஷம் போட்டாதான் இதை பார்த்தா அடுத்த ஆளுக்கு பொம்பளாச்சே வரப்படான்னு போட்டிருக்கேன். சூப்பர், அந்த வசனத்துக்கு தான் கைதட்டு. இன்னும் பத்து இன்னும் பத்து நாடகம் கூடத்தான் புக்காங்க.
ஆனா உண்மையிலே உன்னை பார்த்தா அப்படி ஒரு ஆசையே வராது. ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க அப்பா பாத்தீங்களா?
பார்த்தம்மா,
ஆ பாத்தீங்களா எங்க அப்பாவை?
பார்த்தோம்.
எங்க அப்பா என்ன சொன்னாருன்னு தெரியுமா?
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லிட்டு அம்மாட்ட போயிருக்காரு.
ஏய் அம்மா கடை போவோம், ஆட்டு கூட்டிகிட்டே போவாரு.
சொல்ல முடியாது, ஆட்டுக்குட்டிலே போனாலும் போவார்.
ஏய் எங்க அப்பாவை ரொம்ப கேவலப்படுத்தாதடி. இப்படியெல்லாம் நீங்க கேவலப்படுத்துறனாலதான் எங்க அப்பாவை எந்த ஊருக்குமே கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க.
கேவலப்படுத்தலம்மா, அம்மா கேவலப்படுத்தல, விவசாய வேலை தானே பார்க்கலாம், ஆட்டுக்குட்டி மேய்க்க போறான்னு சொன்னேன்.
ஓ அப்படி சொல்றீங்களா?
நீங்க ஏன் தவறா நினைக்கிறீங்க?
நல்லா இருப்பேன், உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
சரிங்கம்மா.
இதை கூட எடுத்துருன்றேன்.
இதையா இப்ப
வேணாம், என்னம்மா வெயிலுக்கு வேணா கட்டி வந்த மாதிரி இருக்கு.
சரிங்க, அழகா மறைக்காதீங்க.
இப்ப கரெக்டா இருக்கா அம்மா?
ஏ உண்மையிலே அது வைக்காமலே நல்லா தாண்டி இருக்கிற.
நீங்க முதல்ல என் முகத்தை பார்த்து பேசுங்க, இதே பார்த்து பேசாம உங்க ரெண்டு பேருக்கும் போறாம.
ஐயோ அதை பார்க்குற மாதிரியா இருக்கு கருமமே. சரி, இந்த இடத்த பார்க்கும் போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
இதுல ஈ மொக்கிது பாதுகாப்பு
எங்கடி பாதிய காண?
எங்கடா இன்னொன்னு
இந்தாங்கிட்டு கிடக்கு. ஏய் என்னடி இது?
அடையாம நாட்டுல ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இதுலயே தான் பிரச்சனையா இருக்கு.
ஐயோ கருமமே. தயவு செஞ்சு எந்த ஊர்லயும் பொம்பளை வேஷம் போட்டு தயவு செஞ்சு போட்டுறாது.
நீ மட்டும் எடுத்து எடுத்து காமிக்கிற.
இந்த ஆ
ஏய் இல்லப்பா, உண்மையிலே காரைக்குடி முத்துமாரியம்மன் கோயில் நாடகம் நாடகம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி நந்தவனசி நடந்துக்கிடுச்சு. விறுவிறுன்னு கூட்டத்தில் ஒருத்தர் வேகமாக வந்தார். சரி அன்பளிப்பு தான் கொடுக்க போறவருக்கு யாருக்கோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு நிற்கிற பாட்டு பாடிக்கிட்டு சரியா பாட்டு முடிஞ்சோன்னே வந்து இப்படி நின்று சொன்னாருவாரு, இனிமே எந்த ஊர்லயாவது நீ பொம்பளை வேஷம் போடுறத நான் பார்த்தேன்னார்ல, அதோட உள்ள போனவதான்.
ஆ அம்மா அவர்
ஆனா அதையும் மீறி நீ பொம்பளை வேஷம் போடுற பாரு,
அம்மா நீங்க வேற
அம்மா ஆவுடாரில் குறிச்சி வளர்த்த அம்மன் கோயிலில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை கேளுங்க என்னன்னு.
என்ன
என்னமோ நடந்திருக்கு என்னன்னு தெரியல. சரி இதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்த பார்க்கும்போது என் மனசு சந்தோஷமா இருக்கு.
இங்க போய் வண்டு கடிக்குமா?
ஐயா
இங்க போய் வண்டு கடிக்கும், நான் என்ன செய்யறது? இந்த வண்டுக்கு ஒரு கணக்கு வழக்கு இல்லையா?
அது என்ன பண்ணுவாங்கன்னா அது குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் காஞ்சு அதுவே விழுந்துரும். இந்த தொப்புள் கொடி கட்டும் போது அதாவது விரைவிலே அதை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காற்று உள்ள போய் தொப்புள் கொடி வந்து இந்த மாதிரி ஆயிரும்.
ஆ
அது மாதிரி அந்த வேலையை பார்த்துருக்குற நீ இடத்த பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்கம்மா. அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்காரு. ஒரு வர்ணிப்பு போடுங்க.
ஓடுவோமா?
ஆ குறிஞ்சியில பூ மலர்ந்து போடுங்க, இல்லைன்னா அடிச்சு விடுங்க. இல்லைன்னா அன்னத்தை பார்த்தியா ஏ ஏ அது படிங்கம்மா. இல்லைன்னா மா போங்கம்மா, அந்த காலம் மாதிரி போடுங்க.
அடியாத்தாடி கோடி ஆனந்தோ இவள் வேகமாக யாரோ
அப்படியே அப்படியே வை.
அடியாத்தாடி இது மனசு நிறக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியம்மாடி அதை அவுத்து கூட வச்சுட்டு வாடி. மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ. இப்படி நானதில்லை புத்தி மாறி போனதில்லை, முன்ன பின்ன நேர்ந்ததில்லை, மூக்கு நுனி வேர்த்ததில்லை. கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ள கத்தி சண்டை கண்டாயோ, படபட நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ. லலலலலா, லலலலலலலலா, லலலலலா, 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 லலலலலலலலா. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். சொல்லு பொண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம்? பார்த்த ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ போட்டு ஆசைப்பட்டு ஆவதென்ன? கட்டு கறி கால நாடி கண்ணு குட்டி யானே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனே. சொல் பொன் அடியாத்தாடி இள மனசு நிறைக்க கட்டி பறக்குது
சரிதானா?
அடியம்மாடி ஒரு அளவுக்கு மனசுல அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவால் ஒரு கோடி
ஆனந்தோ வேகமாக யாரோ காரா.
இவள் அடியாத்தாடி இள மனசு நிறைக்க
கட்டி பறக்குது சரிதானா?
அடியம்மாடி.
பறவைலாம் வந்துருச்சு. ஒரே ஆமா.
ஒரே விரட்ட விரட்டிட்டு போயிருவோம். ஆலோலமும் ஆலோலமும் ஆலோலம் சாலோலமே.
அதான்
சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்து கூட்டங்களா.
ஆடா இருங்கம்மா அவர்கிட்ட. இன்னும் ஆளு அப்படிலாம் தூங்குறாங்க, ஓப்பி அடிக்கிறீங்களா? நல்லா ஆடிட்டு வரட்டுங்களே.
என்னடி அது?
இன்னும் நம்ம ஊர் எப்படி ஒரு இன்னும் பத்து நாடம் நமக்கு தான் புக்காகுது. ஆடிக்கிட்டு வரட்டுங்க, எல்லாரும் தூங்குறோம். எல்லாம் தூங்கிட்டு காலையில குறை சொல்ற ஏரியா அது. மற்ற ஏரியா இல்லை. காலையில தூங்கி என்ன நாடகம் அடுத்துன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆடி நல்லா ஆடுங்கம்மா.
ஆடுற பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்பதான் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னால வந்தேன், ஆடுவேன்.
அதனால ஒண்ணும் இல்லை, சும்மா ஆடுங்க, பல்ட்டி அடிச்சு அடிப்போம்.
ஏய்
நம்ம ஊர் நாடகம் தானே.
அப்ப ஆடலாமா?
ஆ ஆடலாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆ அதெல்லாம் மாத்தியாச்சு.
ஆடலாமா?
முத மாதிரி இல்லை, பொன் பேச்சுல இப்போ மாறிடுச்சு, பயப்படாத. இப்போ எல்லாம் சிரிச்சுக்கிட்டு எப்படி சந்தோஷமா இருக்காங்க.
அடப்பா.
முதல்ல தான் சண்டைக்கார மாதிரியே பார்ப்பாங்க, பயப்படாத. ஆ ஆ கண் மாதிரி ஆயிடுச்சு.
சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்து கூட்டங்கள்.
ஆடி அவங்க எப்படி ஆடுறாங்க, அவங்க எப்படி ஆடுறா வள்ளி.
சின்னஞ்சிறு ஏய் ஏய்
டேய், இடுப்பு இருந்தா தானே புளிய மரத்து தூர் கட்டுற மாதிரி இருக்கு.
இடுப்பு இடுப்பு ஆடணும், இடுப்பு.
இப்ப தாண்டா உருளைக்கிழங்கு வேலை செய்யுது.
சின்னஞ்சிறு ஏய் ஏய்
அவுட்.
ஏய் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு என்ன?
மாசமா உள்ள முண்டாடியே தூமியா குடிக்க முண்டாடியே.
ஏய் இங்க வாயேன். அடியே இந்தரேன், உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீ என்ன வேணாலும் பண்ணு, நல்ல சந்தோஷமா இரு, ஆடு பாடு, என்ன வேணாலும் செய்யும். தயவு செஞ்சு இந்த பாவாடையை மட்டும் தூக்காத. ஐயோ அது
ஏன்னு கேக்குறேன்,
ஏய், எங்கடி கொலுச காணா?
எங்க ஒரு தடவை அந்த கா தூக்கேன். எப்பா
கொலுசு அந்த வச்சு.
அந்த ஆமா, இது ஒரு கால், இதுக்கு கொலுசு வேற, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஏன் ஏன் என்னாச்சு காலுக்கு என்ன?
ஆ இந்த கருவேல தூர் இருக்கும்ல, அது இங்க பாரு, இந்த காலை காட்டு.
அம்மா
பாதி எரிஞ்சு எரியாமை.
ஆமா, இது கருப்பா இருந்தா அண்ணா
சின்னஞ்சீரு சிட்டிகளா சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்தி கூட்டங்களா பட்டவிடும் பறவைகளா துளிகநீரை ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலமே. ஆளுக்கு ஒரு பக்கமா காவல் பார்ப்போம். தவம் முடியும் தவ ஞானிகள் எல்லாம் வரக்கூடிய இடம். அப்படி யாராவது நீங்க கூப்பிடுங்க, வேற யாரும் நீங்க பாத்துக்கோங்க.
ஆமாமா போலாமா?
போமா சோ.
ஓ.